அகத்தியமே சத்தியம், சத்தியமே அகத்தியம். வணக்க நண்பர்களே, இது அஸ்ட்ரோ சுரேஷ். இன்றைக்கி நம்ம சில ஜோதிட துணுக்குகளை பார்க்கலாம். நண்பர்களே, கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஒரு WhatsApp Link இருக்குது, விருப்பமுடையவர்கள் இணைந்து கொள்ளுங்கள். நம்ம ஒவ்வொரு மாதமும் ஜோதிட வகுப்பு வாட்ஸ்அப் மூலமாக எடுத்துக்கொண்டு இருக்கிறோம். இந்த மாதத்துக்கான ஜோதிட வகுப்பானது நாளை, அதாவது 20/1/2024 ஆரம்பிக்க இருக்கின்றது. விருப்பமுடையவர்கள் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். ஜோதிடம் நீங்களும் வாட்ஸ்அப் மூலமாக கற்றுக்கொள்ளலாம். சரி, இன்றைக்கான சில விதிகள். இப்போ பொதுவாகவே உபய லக்னக்காரர்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா, உபய லக்னம் எது? மிதுனம், கன்னி, தனுசு, மீனம். இந்த உபய லக்னக்காரர்களுக்கு பொதுவாக திருமண வாழ்க்கை சரியாக இருக்காது. அது எப்படி பத்தாம் பொதுவில் சொல்ல முடியுமா அப்படின்னு கூட நீங்கள் கேட்கலாம், சொல்லலாம். ஏன்னா இவர்களுக்கு ஏழாம் இடம், இந்த உபய லக்னக்காரர்களுக்கு ஏழாம் இடம் பாதகஸ்தானமாக இருப்பதனால் திருமணமே ஆகாதுன்னு சொல்ல முடியாது. திருமணமானது எதிர்பார்த்த மாதிரி இருக்காது, ஒரு அந்யோன்யம் இல்லாமல் கூட அங்கே இருக்கலாம். அப்போ இந்த உபய லக்னக்காரர்கள் பெரிய எதிர்பார்ப்புகளை தங்களுடைய திருமண வாழ்க்கையில் வைத்துக்கொள்ளக்கூடாது. மிதுனம், கன்னி, தனுசு, மீனம் லக்னக்காரர்கள் பெரிய எண்ணங்களை வச்சுக்கக்கூடாது, எதிர்பார்ப்புகளை வைத்துக்கொள்ளக்கூடாது. இவர்களுக்கு ஏழாம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா பாதகஸ்தானம். அதுலேயும் குறிப்பாக பார்த்திங்க அப்படின்னா மிதுனத்திற்கும் கன்னிக்கும் ஏழாம் இடம் குருவினுடைய வீடாக வரும். பொதுவாகவே இவர்களுக்கு ஏழாம் இடம் என்பது திருமணத்தையும் குறிக்கும், ரெண்டாவது குழந்தையும் குறிக்கும். இவர்களுக்கு இரண்டாவது குழந்தை பிறகு கண்டிப்பாக பிரச்சனைகள் அதிகம் வரும், அல்லது இரண்டாவது குழந்தை சார்ந்த வகையில் அதிகமான பிரச்சனைகள் வரும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அது குருவோட வீடாக, குருனா குழந்தை, ஏழுனா ரெண்டாவது குழந்தை, அப்படி எடுத்துக்கலாம். இவங்க தனுசுக்கும் மீனத்துக்கும் பார்த்திங்கன்னா ரெண்டாவது குழந்தை பிறந்த பிறகு பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். ஏன்னா அங்கே வந்து புதனோட அது வீடாக போயிடுச்சு. சரியா? ரைட். அடுத்தது நம்ம வந்து பார்க்கலாம். என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சொந்த தொழில் செய்யக்கூடிய எண்ணம் அப்படிங்கிறது நம்ம ஏற்கனவே பார்த்தது தான். மறுபடியும் சொல்கிறேன். லக்னாதிபதியும் 10ஆம் இடம், அதாவது 1, 10 தொடர்பு ஏதோ ஒரு விதத்தில் இருந்ததுன்னா கண்டிப்பாக இவர்களுக்கு சொந்த தொழில் செய்யக்கூடிய ஒரு எண்ணம் இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்து வந்து இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், சந்திரன் கெடக்கூடாது. 6, 8, 12 தீசூன்யம் இதில் எல்லாம் போய் இருந்துடக்கூடாது. பாதகம் இந்த தொடர்பு சந்திரன் இருக்கக்கூடாது. இருந்தால் சொந்த தொழில் செய்ய முடியாது, மறந்துடாதீங்க. அதுக்கு அடுத்தது கன்னி வீட்டை சுபர் பார்த்தால், கன்னி வீட்டை சுபகிரகங்கள் பார்த்தால் சொந்த தொழில் செய்யக்கூடிய ஒரு எண்ணமானது இவர்களுக்கு இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். புதனும் சுக்கிரனும் பாதிப்படைந்திருந்தாலே, புதனும் சுக்கிரனும் பாதிப்படைந்திருந்தால் சொந்த தொழிலில் நஷ்டம் அடைந்து இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. இவருக்கு சந்திரன் நல்ல நிலைமையில இருக்குது, சொந்த தொழிலில் கொண்டு போய் விட்டுருச்சு. ஆனால் புதனும் சுக்கிரனும் பாதிப்படைஞ்சிருக்கு அப்படின்னா, ஏன்னா இது வந்து பார்த்திங்க அப்படின்னா புதன், சூரியன், சுக்கிரன் எல்லாம் முக்கூட்டு கிரகங்கள் ஒன்றா தானே ட்ராவல் பண்ணும். ஏதாவது ஒரு தீசூன்யத்தில் போய் இருந்துடுறது, அப்புறம் வந்து அவயோகியோட நட்சத்திரத்தில் போய் இருந்துறது, பாதகாதிபதியோட தொடர்பில் வந்துடுறது, இந்த மாதிரிலாம் ஏதோ ஒரு விதத்தில் கெட்டு போயிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இவங்க சொந்த தொழிலில் நஷ்டம் அடைய போகிறார் அப்படின்னு அர்த்தம். புதனும் சுக்கிரனும் கெடக்கூடாது. அதுக்கடுத்து கல்வியில் தடை அப்படிங்கிறப்போ பொதுவாகவே புதனும் குருவும் பாதிப்படைந்திருந்தாலே கல்வியில் தடை கண்டிப்பாக உண்டு. பாதிப்பு அப்படின்னா நம்ம வந்து தீசூன்ய பாதகத்தோட ராகு கேது தொடர்பு இதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கோங்க. இது எல்லாமே பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஏதாவது ஒரு தடை வந்து தான் அவங்க அடுத்த வகுப்புக்கு போவாங்க. சரி நண்பர்களே, ஜோதிடம் வாட்ஸ்அப் மூலமாக கற்றுக்கொள்ள வேண்டுமென்றால் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் வேறொரு பதிவுடன் நாளைக்கு நான் உங்களை சந்திக்கின்றேன். அகத்தியமே சத்தியம், சத்தியமே அகத்தியம். நன்றி நண்பர்களே.